நேற்று நம்ம வேலூர் கலெக்டர் ஆஃபீஸில் ஆடு வளர்ப்பு பற்றி ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் நானும் கலந்துக்கிட்டேன். இந்த பயிற்சி வகுப்பு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. இந்த பயிற்சி வகுப்புகள் கலந்துக்கிட்டது மூலிமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக வந்து ஆடுகளுக்கு செலவே இல்லாமல் எந்த மாதிரியானலாம் தீவனம் உற்பத்தி பண்ணி நம்ம போடலாம், எந்தெந்த மாதிரியான தீவனங்கள் கொடுக்கலாம், நோய் இல்லாமல் எப்படி ஆடுகளை வளர்க்குறது, அதேமாரி நோய் வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து இங்கே கற்றுக்கிட்டேன். எல்லாத்துக்கும் மேலே ஆடு வளர்ப்புக்கு வந்து கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபா வரைக்கும் NLM scheme மூலியமாக கவர்மெண்ட் வந்து லோன் தராங்க. அதுவும் 50% மானியத்தோட. நீங்கள் 40 லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் 20 லட்ச ரூபா வந்து திருப்பி கொடுத்தா போதும். அந்த மாதிரி ஸ்கீம் பற்றியெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த வகுப்பில் கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயங்களை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் ஆல்ரெடி ஆடு வச்சிருக்கீங்க, இல்லை புதுசாக வந்து ஆட்டு பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். நம்மளோட கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளவே ஆடு, மாடு, கோழி, பன்னி இது எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே தனியாக ஒரு பில்டிங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே ஆடு வளர்ப்புக்கு மட்டும்தான் பயிற்சி வகுப்புகள் நடக்குதா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நாட்டுக்கோழி வளர்ப்புக்கும் பயிற்சி வகுப்புகள் எடுப்பாங்க. அதே மாதிரி மாடு வளர்ப்புக்கும் பயிற்சி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்றி வளர்ப்புக்கு கூட இவங்க வந்து பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து பயிற்சி வகுப்புகள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் என்ன பயிற்சி வகுப்புகள் அட்டன் பண்ணுறதுக்கு விரும்புகிறீங்களோ அந்த பயிற்சி வகுப்புகளோட உங்களோட பேர், உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த பயிற்சி வகுப்புகள் நடக்கும்போது உங்களுக்கு வந்து அவங்க கூப்பிடுவாங்க. இந்த பயிற்சி வகுப்புகள் வந்து பர்டிகுலராக இந்த டேட்டில் தான் நடத்துவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஒரு பயிற்சி வகுப்புகள் வந்து நீங்கள் அட்டன் பண்ண விரும்புகிறீங்க, இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆடு வளர்ப்புக்கு போக போகிறீங்க அப்படின்னா உங்களை மாதிரி வந்து ஒரு 25 பேர் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னா உடனே வந்து பயிற்சி வகுப்புகளை வந்து நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி நமக்கு எந்த பயிற்சி வகுப்புகள் வேணாலும், கோழி வளர்ப்பாக இருக்கட்டும், மாடு வளர்ப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு 20லேருந்து 25 பேர் ஒரு குரூப்பாக வந்து கேட்குறாங்க, ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றப்ப அந்த பயிற்சி வகுப்புகள் வந்து நமக்கு நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் நமக்கு எந்த பயிற்சி வகுப்புகள் வேணுனாலும் நம்ம அங்கே போயிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த குரூப் ஃபார்ம் ஆன உடனே நமக்கு பயிற்சி வகுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு வந்து கட்டணம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஒரு சில பயிற்சி வகுப்புகள் மட்டும்தான் வந்து ஃப்ரீயாக எடுப்பாங்க. எந்தெந்த பயிற்சி வகுப்புகளுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களோ அது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பயிற்சி வகுப்புகள் போகணும்னு கூட கிடையாது. இந்த ஆஃபீஸ் உள்ளே போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்கும். முக்கியமாக வந்து ஒரு எந்தெந்த வகையான மாடுகள் இருக்குது, எந்தெந்த வகையான ஆடுகள் இருக்குது, எந்தெந்த மாதிரியான கோழிகள் இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து இந்த மாதிரி சோகத்தில் வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. ஸோ பார்க்கவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்ரலாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஆடு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் இங்கே போய் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களால முடிஞ்ச ஆன்சர்ஸ் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி கலெக்டர் ஆஃபீஸில் கிளாஸ் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்றதே தெரியாமல் கூட இருக்கலாம் வேலூரில் இருக்கிறவங்களுக்கு. இன்னும் சொல்லப்போனால் இங்கேருந்து வந்து கும்பகோணத்துலேருந்தெல்லாம் வந்திருந்தாங்க இங்கே வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு. அங்கே வந்து அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அவங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல, ஒரு வேளை உண்மையிலே இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ அங்கேருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. குடியாத்தம் இந்த சைடு வந்து வாலாஜா அந்த மாதிரி இடத்துல இருந்தும் வந்து இங்கே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போனவங்க நிறையா பேர் இருக்காங்க.
அதனால் வேலூரில் இருக்கிறவங்களுக்கே இதை பற்றி நிறைய பேர் தெரியாமல் அவ்வளோ தூரத்துலேருந்தெல்லாம் வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டேன். இந்த ஆடு வளர்ப்பு பயிற்சி வகுப்புக்கு வந்து 500 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க, மத்தியானம் லஞ்சும் கொடுத்தாங்க. 500 ரூபாய்க்கு பரவாயில்ல. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே ஆடு வளர்ப்புக்கு லோன் கேட்டு எங்கே போனாலுமே இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் அட்டன் பண்ண சர்டிஃபிகேட் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் ஏதாவது ஒரு பயிற்சி வகுப்பு அட்டன் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க கிளாஸ் எடுக்கும்போது எடுத்த ஒரு சில வீடியோ கிளிப்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது. அது கொஞ்சம் முக்கியமானதாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பாருங்கள். ஆடுகளுக்கு எந்த மாதிரி கொட்டகை அமைக்கிறது, ஒரு ஆடு வளர்க்குறதுக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இடம் தேவைன்றதை பற்றி பேசும்போது எடுத்த வீடியோ இது.
மேல வந்து அகலமான போர்ஷனு. ஸோ இங்க வந்து கொட்டகை, இங்க வந்து திறந்தவெளி. கொட்டகை திறந்தவெளி இருந்தா மட்டும்தான் ஆடுகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான ஒரு குறுக்கு தான் இந்த படமுறையானது. இதுல வந்து பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 ஆடுல இருந்து 70 ஆடு வரைக்கும் பார்க்கலாம். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதுர அடின்னு சொல்லுவாங்க. 2ல இருந்து 3 சதுர அடியில ஒரு ஆடுகள் நைட் ஷெல்டர்ல மட்டும் வளர்க்க முடியும். 3 சதுர அடிக்கு ஒரு ஆடுகள் போதும். நைட் படுக்கிறதுக்கு மட்டும். பகல்ல வந்து நீங்க ரன் அதிகப்படுத்திக்கலாம். பகல்ல நைட் படுக்கிறதுக்கு மட்டும் 3 சதுர அடி படுக்கிற வசதிக்கு மட்டும். பகல்ல வந்து அதே டபுள் ஆகிருந்தா அது வந்து நிக்கிறது வசதி, இட வசதி. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5ல இருந்து 6 சதுர அடி தேவைப்படும். ஒரு ஆட்டுக்கு மொத்தமான இட வசதி, பென் அண்ட் ரன் சொல்லக்கூடிய ரெண்டு வசதிகளையும், படுக்க வசதி, நிற்கக்கூடிய வசதி ரெண்டும் சேர்ந்து பாத்தீங்கன்னா 5ல இருந்து 6 சதுர அடி, 6 அடி நீளம் 6 அடி அகலம் ஒரு ஆட்டுகளுக்கு. இப்ப நடைமுறையில 6 சதுர அடி கொடுக்கும் போது இட வசதி என்ன ஆகும்? பத்தாது. நீங்க பரன் மேல நீங்க வளர்க்குறீங்க, பரன் மேல ஆடு வளர்க்குறீங்க, பரன் மேல ஆடு வளர்க்கும் போது 6 சதுர அடியில ஒரு ஆடு வச்சா என்ன ஆகும்? எவ்வளவு பரன் கிடணும்? நிறைய கிடக்கும். அப்ப பரன் மேல வளர்க்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டா இட வசதி நம்மளுக்கு குறையும். அப்ப அதை என்ன பண்ணுவீங்கன்னா 3ல இருந்து 4 ஆடுகள் வரைக்கும் வளர்க்கலாம். பரன் மேல வளர்க்கும் போது அந்த பென் ரன் சிஸ்டம் பயன்படுத்த முடியாது. உள்ளேதான் இருக்கும், வெளியே தான் இருக்கும், வெளியே வந்து இந்த மாதிரி வெளியே வர முடியாது. ஆனா கீழே தரையில வளர்க்கும் போது அந்த ரன் சிஸ்டம் சொல்லக்கூடிய வெளியே வந்து நிக்கிற போர்ஷனை கிரியேட் பண்ணணும். அதனால 4ல இருந்து 5 சதுரடி வரைக்கும் நம்ம இட வசதி கொடுக்க சொல்றோம். ஆமா. சோ இது சின்ன ஒரு குறுக்கு தோட்டதா சரியான காற்றோட்ட வசதி, தைல வசதிகள் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வெல்டு மிஷின் சொல்லுவாங்க. என்ன சார், நம்மெல்லாம் அதிகமாகவே தீவனத்தை பத்திலாம் ஆடுகள் வளர்ப்புல வெள்ளாடா இருக்கட்டும், செம்மறியாடா இருக்கட்டும், தீவன பராமரிப்புகள்லாம் நம்ம வந்து ஒன்றும் பண்றது இல்லையே, அதுல போய் நம்ம வந்து புதுசா தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சந்தேகங்கள். என்னன்னு கேட்டாக்கா, இந்த சின்ன லெவல்ல நீங்க ஒரு 10 ஆடு வச்சிருக்கீங்க, ஒரு 20 ஆடு வச்சிருக்கீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு போகுது. நிறைய மர கிளைகள், மர இலைகளை வந்து நிறைய சாப்பிடுது. அவ்வளவுதான், வேற எதுவும் நமக்கு வைக்கிறது கிடையாது. ஆனா ஒரு வர்த்தக ரீதியில ஒரு 500 ஆடு வளர்க்கணும், என்னென்ன மூலமா நீங்க ஒரு 1 crore farmers loan வாங்கிட்டீங்க. அப்ப அவங்க மேண்டேட்டே என்னன்னு கேட்டாங்கன்னா, 100 ஆடு நீங்க வளர்க்கறதுக்கு 1 ஏக்கர் லேண்ட் தேவை. என்னது? 100 ஆடு வளர்க்கணும்னா 1 ஏக்கர் லேண்ட். அந்த 1 ஏக்கர் லேண்ட்ல அரை ஏக்கர் வந்து ஆடுகள்லாம் பண்ணை வீடுகள், ஆடுகளுக்கு மேய்ச்ச வசதிகள், கொட்டைகள் அதெல்லாம் பண்ணிக்கணும். மீதி அரை ஏக்கர்ல தீவன பயிர்களை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறதா அந்த திட்டங்களுடைய நோக்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான தீவனங்களை நீங்க அங்க உற்பத்தி பண்ணியே ஆகணும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
கரெக்டாக 2 மணிக்கெலாம் பசி எடுத்துக்கிச்சு. லஞ்ச் கொடுத்தாங்க, சாப்பிட ஆரம்பிச்சுட்டு. இவங்க நம்மளோட நண்பர்கள். ஸோ நம்மளோட சேனலை வந்து பார்த்துருக்காங்களாம் இவங்க. ஸோ இதில் ஒருத்தர் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காரு. நான் உங்களுக்கு சொன்னேன்ல, ட்ரைனிங் அட்டன் பண்ணாலும் அந்த ஆஃபீஸில் இருக்கிற சோத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே எவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன மெஷினரிஸ் இருக்குது. ஸோ ஒரு கன்றுக்குட்டி வந்து எப்படி வந்து க்ரோத் ஆகும், எவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், எரும மாடு வகைகள், பன்றி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு. ஸோ இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து இதுக்குள்ளே இருக்கும். இதுதான் வந்து கிளாஸ் நடந்த ஹால். லஞ்ச் முடிச்சுட்டு மறுபடியும் கிளாஸுக்கு வந்துட்டோம். சாப்பிட்ட உடனே நமக்கு காலேஜிலேருந்தே தூக்கம் வந்துடும். இங்கே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மை. ஸோ ஆடுகளுக்கு வரக்கூடிய நோய்கள் அது எப்படி க்யூர் பண்ணுறதுன்றத பற்றி ஒரு மேடம் வந்து சூப்பராக சொன்னாங்க. ஸோ அதை பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி எப்படி இருக்கு, நல்லா கருமை நிறத்துல மாறி இருக்கு இல்லையா? ஸோ இந்த கிருமி வந்து குடல்ல இருக்கும். அதை தீவனம் அதிகமா கொடுக்குறப்ப அடைப்பு ஏற்பட்டு இந்த கிருமி வந்து அதிக அளவுல உற்பத்தி ஆகும். உற்பத்தி ஆனதுக்கு அப்புறம் அது என்ன பண்ணும்னா, உற்பத்தி ஆனதுக்கு அப்புறம் அது வந்து ஒரு நஞ்சு வந்து வெளியிடும். அந்த நஞ்சு வந்து என்ன பண்ணும்னா மூளையை பாதிக்கும். இதனால வந்து என்ன ஆகும்னா நோய் பாதிப்புக்கு உள்ளாகி கால்நடைகள் வந்து, அதாவது வெள்ளாடும் செம்மறி ஆடும் வந்து இறந்துடும். அடுத்து ரணஜன்னி நோய். இந்த நோய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரணஜன்னி. ஜன்னி வந்து அதாவது இந்த புதுசா இந்த குழந்தை பெற்ற இந்த தாய்மார்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த ஜன்னி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஜன்னினா ஒண்ணும் இல்லை, டெட்டானஸ். ரணஜன்னின்றது ரணம்னாலே புண்ணு, சரிங்களா? ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம கால்நடைகள், ஆடுகள், மனிதர்களுக்கு இது வரும். புண்ணு நமக்கு அடிபட்டுச்சுன்னா உடனே டாக்டர் என்ன சொல்லுவாங்க?
டிடி போட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் ஒன்றும் இல்லை, கிளாஸ்ட்ரிடியம் டெட்டானின்னு சொல்லுவோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான நுண்ணுயிரி. இதுவும் வந்து மண்ணுல.
கடைசியாக NLM ஸ்கீமில் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இந்த ஆடு வளர்ப்புக்கான லோன் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதோட வீடியோ கிளிப்பும் நான் உங்களுக்கு போடுறேன். அவர் சொல்கிற கேட்டகரி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இவர் அப்ரோச் பண்ணி கூட நீங்கள் வந்து லோன் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான ப்ராஜெக்ட்டும் வந்து இவரே ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அவர் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் நேர்லேயே போய் கூட பார்த்து பேசிக்கலாம்.
பயிர்களையோ இல்ல ஏதாவது புல்லுகளையோ உற்பத்தி பண்றேன் அப்படிங்கிற வாய்ப்புகளை நீங்க கிரியேட் பண்ணீங்க. அந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டாக்கா அதுல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது எதுவுமே நம்ம நேரா கூப்பிட்டு நம்ம கேட்க மாட்டாங்க. எல்லாமே மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாமே அவங்க சாங்ஷன் பண்ணி உங்களுக்கு பார்த்துட்டு உங்க பேங்குக்கு உங்க இந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க லேண்ட்ல இருந்து போட்டோ எடுக்கணும், சிபிஎஸ் போட்டோ எடுக்கணும், உங்களுடைய இன்கம் டேக்ஸ் நீங்க ஃபைல் பண்ண ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். கொஞ்சம் சிரமமான விஷயங்கள் தான். அதுல பணமோ படிப்பறிவோ இல்ல வசதி வாய்ப்புகளோ இல்ல கம்யூனிட்டி வைஸோ எந்தவித வேறுபாடுகளும் கிடையாது. நான் முதல்ல சொன்ன டிக் ஆபீஸ்ல வந்து கம்யூனிட்டி வைஸ் வேறுபாடு இருக்கும். இப்போ எஸ்சி எஸ்டி அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லாம கூட ப்ராசஸ் பண்ண சொல்லுவாங்க, அமௌண்ட் வேரியேஷன் இருக்கும். பட் இந்த என்எல்எம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது. பட் அவங்க என்ன ஃபாலோ பண்ண சொன்னாலும் அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். இதுல நம்ம சின்ன சிறு விவசாயிகள் அது இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறது கிடையாது. ஒண்ணு என்ன காரணம் கேட்டாங்க, இதுல போய் என்ன பண்ண போறோம் அப்படின்னு. நல்ல பெரிய விவசாயிகள் தான் நல்லா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்ச வேண்டிய விஷயங்கள் நம்மளுக்கு பொறுமை கிடையாதுனால இது போய் யார் உட்காந்து யார் எல்லாம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறோம். பட் இதுல விஷயம் புரிஞ்சவங்க, படித்தவங்க, இதை பத்தி நான் பரவாயில்ல ஒரு வருஷம் நம்ம வெயிட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இருக்காங்க. சரி, ஸோ இதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி விஷயம் புரிஞ்சா பண்ணி.
கடைசியாக ஆடு வளர்ப்பு நம்ம பயிற்சி வகுப்புகள் அட்டன் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆடு வளர்ப்பு பற்றியே ஒரு 70 பேஜ் இருக்கிற ஒரு புக்கும் வந்து நமக்கு கொடுத்தாங்க. பரவாயில்ல, 500 ரூபாய்க்கு இந்த கிளாஸ் வந்து ஒர்த்து தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.